சூப்பரான ஒரு செட்டி செட்டிநாடு சிக்கன் தான் செய்ய போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ பார்த்தீங்கன்னா மணி பன்னெண்டு மணி ஆகிடுச்சு. கண்ணு ரெண்டும் முழிச்சிக்கிச்சு. அதனால் இப்போது நல்லா கொட்டுற மழையில் பார்த்தீங்கன்னா கடைக்கு போய் வந்திருக்கேன். நல்லா மழையை பிடிச்சிக்கிச்சு பாதியில். என்ன பண்ண, சரி எதாவது வாங்கிட்டு வந்து செய்வோம் மழைக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் காட்டுறேன். பார்த்தீங்களா சிக்கன் தான் வாங்கிட்டு வந்தேன். நான் வந்து வேறு ஏதோ கடைக்கு போயிருந்தேன். சரி போயாச்சு, இன்றைக்கி போகி தான், ஓகே பண்ணலாம் அப்படின்னு வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து கறி இது வந்து நல்லா வரும். கறி பீஸு கொஞ்சம் எலும்பு வந்து அப்படியே ஃப்ரை பண்ணிவிட்டு செட்டிநாடு பெப்பர் சிக்கன் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு கிரேவி ஒன்று பண்ணலான்னு இருக்கேன், எலும்பு போட்டு. வாங்க வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து இப்போ தான் வந்து ரைஸ் வந்து கழுவி போட்டிருக்கேன். மணி பார்த்தீங்களா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பன்னெண்டு பத்தாகுது, பார்க்கலாம். இது வந்து ஒரு அரை கிலோக்கும் கொஞ்சம் கூடவே இருக்கும், ஒரு அறநூறு கிராம் இருக்கும். இப்போ வந்து ஒரு க ஒரு கரண்டி அளவுக்கு தயிர் போட்டுக்கலாம். நல்லாவே போட்டுடுறேன். ஒரு ஒன்றரை கரண்டி குழி கரண்டின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதில் அப்படி இல்லைன்னா கப்பாக இருந்தால் ஒரு கால் கப்பு தயிர், இதில் வந்து மஞ்சள் தூள், அப்புறம் வந்து மிளகாய் தூள் வந்து பெப்பர் வேறு நம்ம போட போகிறோம். அதனால் இதில் வந்து ஒரு ஸ்பூன் போடுறேன். அடுத்து வந்து அது அப்படியே இருக்கட்டும். தனியா பவுடர் வந்து ஒரு ஸ்பூனு, வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள், கல்லுப்பு வந்து தலை தட்டி போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் கிள்ளி போட்டேன். அதுக்கடுத்து வந்து கொஞ்சமாக இது வந்து ம சிக்கன் மசாலா பவுடர் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மட்டன் மசாலா பவுடர் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அப்படியே இது பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் வந்து கரம் மசாலா போட்டுக்கலாம். கரண்ட்டு போக போதும் என்னமோ தெரியாது. கரம் மசாலா பவுடர் வீட்டில் பண்ணது, அதில் ஒரு சின்ன ஸ்பூனு ஒரு அரை ஸ்பூனு. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொத்தமல்லி எல்லாம் சேர்க்கலை. பெப்பர், செட்டிநாடு பெப்பர் சொன்னோம் இல்லையா, அந்த பெப்பர் மசாலா ஒன்று அப்புறமா ரெடி பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இது கொஞ்சம் ஊறட்டும். டைம் எப்போவுமே எனக்கு இருக்கிறது இல்லை, இருந்தாலும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஊறினாலும் சரி, இல்லை அரை மணி நேரம் உங்களுக்கு டைம் இருந்தால் half an hour to one hour கூட ஊற வைங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும் சிக்கனு. அவ்வளோதான். இப்போ அப்படியே இது ஊறிட்டே இருக்கட்டும். நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கிட்டு அடுத்து பார்க்கலாம். இப்போ இங்கே வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒன்றரை ஸ்பூன் மிளகு, ஒரு அஞ்சு லவங்கம், அதுக்கப்புறம் சீரகம் அரை ஸ்பூன், பட்டை ஒன்று பெரிய துண்டு, ஒரு ஏலக்காய். ஒரு கடாய் போட்டுக்க. இப்போ இதை அப்படியே போட்டு இதை வறுத்து எடுத்துக்கலாம். சிறப்பாக வறுத்துட்டு நம்ம பொடி பண்ணிக்கலாம். இப்போ இங்கே வந்து இந்த சிக்கனுக்கு ஒரு குடமிளகா இருந்தது ஒரு பாதி, சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, கருவேப்பிலை வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இங்கே ஒரு குக்கர் போட்டுருக்கேன். இதில் வந்து சூடு செல்லு. இங்கே வந்துட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம் குக்கரில். இப்போ வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வந்து சின்ன வெங்காயம் ஒரே வருது, கருவேப்பிலை, ஒரு தக்காளி, குடமிளகா ஒரு சின்னது, சின்ன வெங்காயம் போட்டுட்டேன். இதை வதக்கி விட்டுக்கலாம். இதிலே ஒரு பட்டை ஒரு லவங்கம் அப்படி போட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. இதுலேயே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் அந்த எலும்பு பீஸ் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துடலாம். இந்த எலும்பு, அந்த லிவரு, தோல் மாதிரி இருக்குது பாருங்க, அது அவ்வளோதான். அதை மட்டும் போட்டு நம்ம ஒரு சிக்கன் குழம்பு கொஞ்சம் வச்சுக்கலாம். இப்போ இதிலே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் முழுசாக போடுறேன். உப்பு ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கலாம். இதில் வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து சின்ன ஸ்பூனில் தலை தட்டி போடுறேன், போதும். மிளகும் கொஞ்சம் போட போகிறேன். தனியா வந்து முழுசாக ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு சேர்த்துட்டோம். கொஞ்சம் வதங்கட்டுன்ட்டு நம்ம அப்படியே வேக வச்சுக்க வேண்டியதுதான் குழம்பு. கொஞ்சம் இது வதங்கட்டும். இதுலேயே சிக்கன் மசாலா பவுடர் சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன், பெரிய ஸ்பூனாக கால் ஸ்பூன் போதும். நம்ம கொஞ்சமாக தான் வைக்கிறோம் குழம்பு, இந்த அளவுக்கு போகிறோம். ரொம்ப மசாலா வாசனை அடிச்சதுனால நல்லா இருக்காது. அப்படியே போதுமாக தான் தெரியுது எனக்கு. இப்போ இதில் தண்ணி சுடு தண்ணியாகவே ஊற்றிடுறேன், சீக்கிரம் வெந்துடும். ஒரு தண்ணி குழம்பா வேணும்னா இன்னுமே தண்ணி கூட சேர்த்து வச்சுக்கலாம். நிறைய பேர் இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நான் ஒத்தாளுன்னா தண்ணி கொஞ்சம் குறைச்சி சேர்த்துப்பேன். ஏன் கொஞ்சம் ஊற்றுறேன், வேகிறதுக்கு வேணும். மூடிட்டு ஒரு நாலு விசில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் சிம்மரில் போட்டு ஆஃப் பண்ணிடலாம். இங்கே வந்து வெங்காயம் ரெண்டு, தக்காளி பெருசாக ஒன்று ரெண்டு வச்சுருக்கேன், கொத்தமல்லி, கருவேப்பிலை. இப்போ நம்ம வந்து செட்டிநாடு சிக்கன் மசாலா வந்து தாளித்து விட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இங்கே வந்து வெங்காயம் ஒன்றும் பாதியமாக அரைச்சி சேர்க்கறதுனால சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி இப்படியே தான் போடுறேன். அதிலே ரெண்டு தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். கடைசியில் போடுறத விட எப்பயுமே கொஞ்சம் போட்டோம்னா நம்மளுக்கு அந்த ஃப்ளேவர்லாம் நல்லா இறங்கும், சத்துன்னு இறங்கும். இதெல்லாம் தூக்கி போடாதபடிக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு தான் நான் இது வந்து இப்போது சிக்கன் வந்து இதில் பத்தாதுன்னு நினைக்கிறேன். நல்லா வேகணும்னா நம்ம வந்து குக்கர் கூட மாற்றிக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த சின்ன ஸ்பூனில் ஒன்று ரெண்டு, பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போதும்.
வதங்கட்டும். இதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போடலாம். நம்ம ஆல்ரெடி வந்து உப்பு சேர்த்துருக்கோம் சிக்கனில். வெங்காயம் வதங்கிறதுக்காக மட்டும்தான் இத்துணூண்டு போதும். இப்போ வந்து நம்ம இந்த சிக்கன் சேர்த்துடலாம். அதில் வதங்கிடுச்சு. நான் வந்து குக்கரில் மாற்றிட்டேன், ஏன்னா அதில் இடம் பத்தாது மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு. கடாயில் போட்டு நல்லா வந்து வெந்து வரப்போ நம்மளுக்கு சிக்கனில் நல்லா தொக்கு கிடைக்கும். குக்கரில் வந்து ரெண்டு விசில் போட்டு எடுத்துட்டோம்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஓப்பன் பேன்லேயே கூட கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு வேக வச்சுக்கோங்க. இது அப்படியே கொஞ்சம் வதங்கட்டும், மூடி வைக்கல. இப்போ வந்து கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி கொஞ்சமாக கழுவி ஊற்றிட்டு, உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிட்டு நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்படி வேக வைக்கும்போது தான் உங்களுக்கு வந்து நல்லா தொக்கு வரும். ஏன்னா நம்ம வெங்காயம் தக்காளி கம்மியாக சேர்த்துருக்கோம். அதிகமாக சேர்த்தா நம்ம அப்படியே கூட வேக வச்சுக்கலாம். உங்களுக்கு இஷ்டமாக இருந்தால் நீங்கள் பேனில் கூட ஓப்பன் பேன்லேயே நீங்கள் வேக வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலு விசில் வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு விசில் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மரில் போட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேக்காடு வேணுமோ அந்த அளவுக்கு வேக வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். மூடி போட்டுட்டு விசில் போட்டுடலாம். இது வந்து குழம்பு நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச இந்த மசாலா இருக்கு இல்லையா, இது கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா ஃப்ளேவராக இருக்கும். பெப்பரு அதெல்லாம் தூக்கலாம். கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும், நம்ம ஆஃப் பண்ணிக்க வேண்டியது தான். அப்படியே மூடி. இப்போ வந்து நான் குக்கர்லேருந்து கடாய்க்கு மாற்றிட்டேன். இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சு இந்த மசாலா பவுட்ரு இருக்கு இல்லையா, அதை நம்ம வந்து இதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்போ தான் அதுக்கு வந்து அந்த டேஸ்ட் கொடுக்கும் பெப்பரு. இப்போ வந்து நம்மளோட சட்னி செட்டிநாடு சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சம் வந்து எலுமிச்சம்பழம் நல்லா அதில் விட்டுக்கலாம், ஒரு அரை பழத்துக்கிட்ட. டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம வந்து தக்காளியெல்லாம் கம்மியாக சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால நம்ம அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சூப்பரான இந்த மழைக்கு ஏற்ற ஒரு நல்ல ஒரு pepper chicken, Chettinad pepper chicken சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம ட்ரையாக தான் இருக்குது. நம்ம சப்பாத்தி எதுக்கு வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நான் வந்து கிரேவி பார்த்துக்கு பண்ணலை. கொத்தமல்லி கருவேப்பிலையை நம்ம போட்டு விட்டுக்கோம். அவ்வளோதான், இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து சமையல் எல்லாம் முடிச்சுட்டேன். என்ன சமையல் அப்படிங்கிறத பார்த்துடலாம். பன்னெண்டு மணிக்கு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணது வெள்ளை சாதம். அதுக்கடுத்து இங்கே வந்து நல்லா வந்து ஒரு சிக்கனு பெப்பர்லாம் போட்டுட்டு குழம்பு வச்சுருக்கேன், எலும்புலாம் போட்டு. இங்கே வந்து பெப்பர் வந்து செட்டிநாடு பெப்பர் சிக்கன் கறி பண்ணியிருக்கேன். அடுத்து இங்கே வந்துட்டு நல்லா மிளகு சீரகம் எல்லாம் பெப்பர் தான் இன்றைக்கி. ரசம். அடுத்து இங்கே வெள்ளரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதான் இன்றைக்கி சமையல். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்ம இங்கே வந்துட்டு ரெடிமேட் பரோட்டா தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், மலபார் பரோட்டான்னு சொல்லிட்டு. இன்றைக்கி அதை தான் நான் போட போகிறேன். ச சப்பாத்தி போடலை, அதுக்கு பதில் இதை போட்டு டின்னர் பாக்ஸுக்கு கொடுக்க போகிறேன். இப்போ வந்து நம்ம இந்த பரோட்டா போட்டுக்கலாம். மைதா பரோட்டா தான் சரி, என்றைக்கோ ஒரு நாளைக்கு சாப்பிட்டா தப்பு இல்லைன்னு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு வந்து டைம் இல்லாதனால தான். இப்போ சுட்டுடலாம். எப்பவும் போல தான் நம்ம சப்பாத்தி போடுற மாதிரியே தான் நம்ம சுட்டுக்கணும். நம்ம வந்து எப்பவும் போல் முதல்ல ஆயில் போடக்கூடாது. அதுக்கப்புறமா நம்ம ஆயில் போடும்போது நல்லாயிருக்கும். கொஞ்சம் அது வேக விட்டுட்டு ஆயில் போடணும்.
இப்போ இங்கே வந்து சுட்டாச்சு. இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ கையில் வச்சு நம்ம தட்டிக்கலாம். அதுக்கு பதில் நான் சூடாக இருந்ததுன்னா நான் இந்த மாதிரி வந்து சப்பாத்தி கட்டையும் கரண்டி வச்சு தட்டிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ லேயராக வந்துடுச்சு. இந்த பிளேட்டில் வச்சிடலாம். அதே மாதிரி நான் எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துக்கிறேன். இங்கே வந்து டின்னர் பாக்ஸுக்கு ஒரு ரெண்டு பரோட்டாவும் இது செட்டிநாடுல பெப்பர் சிக்கன் பண்ணியிருக்கேன். அது வச்சுருக்கேன். கொஞ்சமாக கிரேவி வச்சாச்சு. இங்கே வந்து இன்னொருத்தருக்கு இங்கே வந்து இப்போ பொண்ணுக்கு பரோட்டாவும் சிக்கனும் வச்சாச்சு. அது நான் சாப்பிட இப்போ பார்த்தீங்களா, நான் வந்து பரோட்டா தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரெடிமேட் பரோட்டா தான். தெரியுதா பாருங்கள். அப்படியே குழம்பு எல்லாமே ஊற்றி கொண்டு வந்துட்டேன். சிக்கன் குழம்பு நான் வந்து கொஞ்சம் ரைஸில் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டேன் முதல்ல. இப்போ ஒரே ஒரு பரோட்டா தான் நான் சாப்பிட்டு உங்களுக்கு காட்டலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வந்து தொக்கு வச்சு தான் ஆல்ரெடி சாப்பிட்டேன். அதனால் உங்களுக்காக நான் ஒரு முறை காமிச்சிடுறேன். நான் இப்போ வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இப்போ பார்த்தீங்களா, இந்த எல்லாமே இது பெப்பர் செட்டிநாடு பெப்பர் சிக்கனு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா பெப்பர்லாம் போட்டு தேங்காய் அதிகமாக சேர்க்காம அந்த குழம்பு வச்சுருக்கோம். இது வந்து ரைஸ்க்கு நான் சாப்பிட்டா ரொம்பவே நல்லா இருந்தது. பரோட்டாக்கெலாம் இன்னுமே சூப்பராக இருக்கும். ஏன்னா இப்போ நிறைய ஊற்றி சாப்பிடுவாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும். நம்ம ஏஜ் ஆகுது, நம்ம அதிகமாக ஊற்றி சாப்பிட முடியாது. சின்ன வயசு பசங்க வச்சு என்றைக்கோ ஒரு நாளைக்கு மைதாவில் பரோட்டா சாப்பிட்டா தப்பில்லை. சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கோதுமை பரோட்டா கூட நான் ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கேன் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத. இது வந்து கடை தான், சூப்பராக இருக்குது.